சத்தியவசனம், இது தேவனின் வசனம். சத்தியவசனம், இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
இன்றைய நிகழ்ச்சியில் சகோதரர் நீரியஸ் பெர்னாண்டோ அவர்கள் தேவ செய்தி அளிக்கிறார்கள். அதற்கு முன்பாக ஒரு இனிய பாடலை கேட்போம்.
அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பழம் கொடாமல் போனாலும், ஒலிவ மரம் பலனற்று போனாலும், நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பழம் கொடாமல் போனாலும், ஒலிவ மரம் பலனற்று போனாலும், நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். வயல்களிலே தானியமின்றி போனாலும், மந்தையிலே முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடுகளின்றி போனாலும், நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பழம் கொடாமல் போனாலும், ஒலிவ மரம் பலனற்று போனாலும், நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன்.
நதிகளிலே தண்ணீர் வற்றி போனாலும், நாவரண்டு நான் மயங்கி வீழ்ந்தாலும், உடல் அழிந்து உயிர் பிரிந்து போனாலும், நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பழம் கொடாமல் போனாலும், ஒலிவ மரம் பலனற்று போனாலும், நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். நான் இயேசுவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன்.
எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இந்த அருமையான சத்திய வசனம் தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்க்க ஆவலோடு காத்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு கூட நாம் வரவேற்கின்றோம். இன்றைய நாளிலும் நாம் ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை குறித்து நாம் பார்க்க இருக்கின்றோம். வாழ்க்கையிலே இன்றைக்கு அநேகர் பலவிதமான காரியங்களுக்கு அடிமைப்பட்டவர்களாக, அந்த அடிமைப்பட்ட காரியத்திலிருந்து விடுதலை அடைய வழி தெரியாதவர்களாக, தங்களுடைய வாழ்க்கையே அழித்து நாசம் செய்து கொண்டிருக்கிறவர்களாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். கிட்டத்தட்ட பல வருஷங்களுக்கு முன்பதாக ஒரு அருமையான ஒரு பாடகர் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அருமையான ஒரு பாடலை அவர் எழுதி பாடினார். மனிதன் அடிமைப்படக்கூடிய காரியங்களை பைத்தியம் என்பதாக அவர் உருவகித்து கிட்டத்தட்ட 38 விதமான பைத்தியங்களை குறித்து, அதாவது அடிமைப்படுகிற காரியங்களை குறித்து அவர் பாடலாக எழுதியிருந்தார். அந்த பாடலிலே அவர் இப்படியாக குறிப்பிடுகின்றார்: நகையில பைத்தியம், புகையில பைத்தியம், உடையில பைத்தியம், சாப்பாட்டு பைத்தியம், மண்ணாசை பைத்தியம், பெண்ணாசை பைத்தியம், பதவி ஆசை பைத்தியம், பண ஆசை பைத்தியம், காப்பி டீ பைத்தியம், காதலில் பைத்தியம், சாராய பைத்தியம், பியர் ஜின் பைத்தியம், ரம் விஸ்கி பைத்தியம், வெத்தலை பாக்கு பைத்தியம், புகையிலை பைத்தியம், சூதாட்ட பைத்தியம், குதிரை பந்தய பைத்தியம், கட்சியில பைத்தியம், சினிமாவில பைத்தியம், சீரியல் பார்க்கும் பைத்தியம், சீட்டுக்கட்டு பைத்தியம், கிரிக்கெட்டில் பைத்தியம், லிப்ஸ்டிக்கு பைத்தியம், கியூடெக்ஸ் பைத்தியம், மேக்கப்பு பைத்தியம் என 36 விதமான, இன்னும் அநேக காரியங்களை சேர்த்து 36 விதமான அடிமைத்தனங்களை குறித்து அவர் தன்னுடைய பாடலிலே இப்படியாக வரிசைப்படுத்தி கொண்டு போகிறார். கடைசியிலே அவர் கேட்கின்றார், இந்த பாடலிலே நீ எதற்கு பைத்தியம், அதாவது நீங்கள் இதிலே எதற்கு அடிமைப்பட்டிருக்கிறீர்கள் என்று அவர் கேட்கின்றார். உண்மையிலே இதிலே சொல்லப்பட்ட எல்லா காரியங்களும் பாவமான காரியங்கள் அல்ல. ஆனால் சில நேரங்களிலே பாவமற்ற காரியமாய் இருந்தாலும் நாம் அதற்கு பழக்கத்திலே நாங்கள் அதற்கு பழக்க வழக்கத்திலே நாங்கள் ஈடுபடும் பொழுது அது நம்முடைய பழக்கமாக மாறிவிடும் பொழுது நாம் அதற்கு அடிமைப்பட்டு விடுகின்றோம். உதாரணத்துக்கு உடையில் பைத்தியமாயிருப்பதும், காபி, டீ, கிரிக்கெட், மேக்கப், நல்ல பொழுதுபோக்கு அம்சங்கள், இந்த பாடலிலே சொல்லப்பட்ட அந்த காரியங்கள் தவறான காரியங்கள் அல்ல. ஆனாலும் அதற்கு நாம் அடிமைப்படும் பொழுது அது நம்மை அடிமைப்படுத்தி விடுகின்றது. அது நல்ல காரியங்களாக இருந்தாலும் கூட நாம் அதற்கு அடிமைப்படும் பொழுது அது நம்மை அடிமைப்படுத்தி விடுகிறது. அதனால் தான் பவுல் 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே அவர் இப்படியாய் சொல்கின்றார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. அவர் சொல்கின்றார், இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் நல்ல காரியங்கள் எதையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எதுவுமே எனக்கு தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன் என்று சொல்லி சொல்கின்றார். பவுல் தெளிவாய் சொல்கின்றார், இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் அந்த அதிகாரத்தை வைத்து நான் அதற்கு அடிமைப்பட விரும்பவில்லை என்பதாக சொல்கின்றார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, இந்த விதமான காரியங்கள் மட்டுமல்ல, இதை விட மோசமான சில அடிமைத்தனங்களும் இன்றைக்கு சமுதாயத்தில் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக இன்றைக்கு வாலிப இளம் சமுதாயத்தை அழித்து கொண்டிருக்கிறதான போதைப் பொருள் என்று சொல்லப்படுகின்றதான அடிமைத்தனத்துக்கு இன்றைக்கு அநேக வாலிபர்கள் இன்றைக்கு அடிமைப்பட்டு தங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருப்பதை நாம் சமுதாயத்தை பார்க்கின்றோம். ஒருவர் இப்படியாய் சொன்னார், இன்றைக்கு சிறைச்சாலையிலே இருக்கிறவர்களிலே கிட்டத்தட்ட 65 விழுக்காடு அல்லது 65% இந்த போதைப் பொருளுக்கோடு சம்பந்தப்பட்ட காரியங்களிலே குற்றச் செயல்களிலே ஈடுபட்டவர்களாக அவர்கள் அதிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள், சிறையிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக, குற்றச் செயலிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதாக அவர் சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு போதைப் பொருளினாலே அடிமைப்பட்டு எத்தனை வாலிபர்கள் இன்றைக்கு சீரழிந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை சீரழித்து கொண்டு அதிலே இருந்து வெளிவர முடியாதவர்களாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இன்னும் சில வாலிபர்கள் இந்த டிஜிட்டல் டிவைஸ் என்று சொல்லப்படுகின்ற மொபைல் போனுக்கு அவர்கள் அடிமைப்பட்டவர்களாக, அதில் இருக்கிறதான சோசியல் மீடியா என்று சொல்லப்படுகிற சமூக வலைத்தளங்களிலே எந்த நேரமுமே ஈடுபடுகிறவர்களாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு அநேகர் அதிலே பல மணித்தியாலங்களை செலவிடுவதை நாம் பார்க்கின்றோம். காரணம், அவர்கள் அதற்கு அடிமைப்பட்டிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அநேகர் இன்றைக்கு போனோகிராஃபி என்று சொல்லப்படுகிறதான ஆபாசமான படங்களை பார்ப்பதற்காக இந்த மொபைல் போனை கூட பயன்படுத்தி அதற்கு அடிமைப்பட்டவர்களாகவும் இருக்கிறார்கள். மறந்து விடாதீர்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்கள் இந்த காரியங்களுக்கு அடிமைப்படும் பொழுது அது உங்களை அடிமைப்படுத்தி விடும் என்பதாக 2000 வருஷத்துக்கு முன்பதாகவே அவர் சொல்லி வைத்திருக்கிறார். இயேசு சொன்னார், பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கின்றேன். நியாயாதிபதிகள் புத்தகத்திலே 13ஆம் அதிகாரத்திலே ஒரு அருமையான ஒரு வாலிபனை குறித்து நாம் பார்க்கின்றோம். இந்த வாலிபன் பிறந்த பொழுது அவனை அவருடைய பெற்றோர் மிக விசேஷமாய் வளர்த்தார்கள். அவனை பரிசுத்தமாக தேவனுக்கென்று பிரித்தெடுத்து அந்த காலத்தில் இருந்த நசரேயன் விரதம் என்று சொல்லப்பட்ட அந்த விரதத்தின் அடிப்படையிலே அவனை பரிசுத்தமாக தேவனுக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவனாக அவனை வளர்த்தார்கள் என்று நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் அவன் வளர்ந்து வாலிப பிராயத்திலே வந்த பொழுது, அநேகர் இந்த வாலிப பிராயத்திலே தான் அவர்கள் அநேக வாலிபர்கள் வழி விலகி போவதை நாம் பார்க்கின்றோம். அதே போல சிம்சோனும் அவனுடைய வாலிப பிராயத்திலே அவன் வழி விலகி சென்றவனாக தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் பாவத்துக்குள்ளே விடுவதை பார்க்கின்றோம். அவன் எதற்கு அடிமைப்பட்டிருந்தான் தெரியுமா? தன்னுடைய கண்கள் காண்கின்ற காரியங்களுக்கு, இச்சைகளுக்கு அவன் அடிமைப்பட்டவனாய் இருக்கின்றான். தன் கண்கள் காண்கின்ற எல்லாம் தனக்கு வேண்டும் என்பதாக இருந்தா அவன் தன்னை அடிமைப்படுத்தியிருந்தான் என்பதாக பார்க்கின்றோம். அதனால்தான் நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நாம் இப்படியாய் பார்க்கின்றோம். அவன் திம்னாத் என்ற ஒரு ஊருக்கு போனான். அங்கே பெலிஸ்திய பெண்களில் ஒரு பெண்ணை கண்டு அவளை திருமணம் செய்தான் என்று பார்க்கின்றோம். அவன் ஒரு பெண்ணை திருமணம் செய்வதிலே என்ன தவறு என்று கேட்கக்கூடும். ஆனால் அந்த நாட்களிலே அவன் தேவனுக்கென்று அவன் பரிசுத்தமாய் பிரித்தெடுக்கப்பட்டவன். அந்நாள் தேவனாலே அங்கே வெறுக்கப்பட்ட ஒரு இனமாகிய பெலிஸ்திய என்கின்ற ஒரு இனத்திலிருந்து ஒரு பெண்ணை, அசுத்தமான இனம் என்று சொல்லப்பட்ட தேவனுக்கு அருவருப்பான ஒரு இனத்திலிருந்து அவன் ஒரு பெண்ணை திருமணம் செய்தான் என்று பார்க்கின்றோம். ஆனால் 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் என்ன பார்க்கின்றோம்? அவன் காசா என்ற ஒரு இடத்திற்கு போன பொழுது அங்கே ஒரு விலை மாதிடம் போனான் என்று நாம் பார்க்கின்றோம். அதுவும் அவனுடைய அந்த இச்சை தீர்க்கவில்லை. 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே அவன் சேரேக் என்ற ஒரு இடத்திற்கு போன பொழுது தெலீலாள் என்கின்ற ஒரு பெண்ணை கண்டு அவளோடு அவன் சிநேகமாயிருந்தான் என்று பார்க்கின்றோம். அவன் போற இடங்களிலெல்லாம், அவன் போகின்ற இடங்களிலெல்லாம் அவனுடைய வாழ்க்கையில் அவன் இச்சைக்கு இடம் கொடுத்து அந்த பாவத்திற்கு அவன் அடிமைப்பட்டவனாக அவன் வாழ்ந்தான் என்று பார்க்கின்றோம். இதனால் தன்னுடைய வாழ்க்கையை அவன் தானே அழித்துக் கொண்டான். அவனுடைய வாழ்க்கை இந்த அடிமைத்தனத்தின் காரணமாகவே கடைசியில் அவனுடைய வாழ்க்கை அழிந்து போனது என்று பார்க்கின்றோம். அவனை மொட்டை அடித்தார்கள், அவனுடைய கண்களை அவன் குருடாக்கினார்கள், அவனை ஒரு காட்சி பொருளாக கடைசியிலே கட்டி வைத்தார்கள் என்று பார்க்கின்றோம். காரணம் என்ன? அவன் ஒரு பாவத்திற்கு அடிமையானது நிமித்தம் அந்த பாவம் அவனை அடிமைப்படுத்தி இருந்தது. அருமையானவர்களே, அதனால்தான் நாம் வேதத்திலே பார்க்கின்றோம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படியே சொல்கின்றது, எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படியும் அடிமைகளாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா? பவுல் மிக அழகாக சொல்கின்றார், எதற்கு கீழ்ப்படியும்படி நீங்கள் ஒப்பு கொடுக்கிறீர்களோ, எந்த காரியத்துக்கு நீங்கள் உங்களை முழுமையாக நீங்கள் ஒப்பு கொடுக்கிறீர்களோ அந்த ஒப்பு கொடுக்கிற அந்த காரியம் உங்களை அடிமைப்படுத்தி விடுகின்றது.
இதை சொல்லும் பொழுது எனக்கு ஒரு கதை நினைவுக்கு வருகிறது. ஒரு தம்பி எப்பொழுது பார்த்தாலும் அவன் வளர்த்த ஒரு சிறிய ஒரு மலைப்பாம்போடு அவன் விளையாடி கொண்டிருப்பானா. அவன் விளையாடி விளையாடி கடைசி அந்த மலைப்பாம்பு பெரிதாக வளர்ந்த பொழுது ஒரு நாள் அந்த மலைப்பாம்பு அவனை அப்படியே சுற்றி இருந்தது. இவன் நினைத்தான் அந்த மலைப்பாம்பு தன்னோடு விளையாடுகின்றது என்று சொல்லி. கடைசி என்ன நடந்தது? அந்த மலைப்பாம்பு அவனை அப்படியே நெருக்கி அவனை கொன்று போட்டது. அவன் எதோடு விளையாடி கொண்டிருந்தானோ அந்த விளையாடி கொண்டிருந்த அந்த காரியமே அவனை முற்று முழுவதுமாய் அழித்து போட்டது. இன்றைக்கு எந்த காரியத்துக்கு நாம் அடிமைப்படும்படி நம்மை ஒப்பு கொடுக்கின்றோமோ அந்த காரியமே நம்மை அடிமைப்படுத்தி முற்றாக அழித்துவிட முடியும். அதனால தான் இன்றைக்கு அநேகர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே எந்த பாவத்திற்கு அடிமைப்படுகிறார்களோ அந்த பாவத்திலிருந்து அவர்கள் வெளிவர முடியாதவர்களாக அதற்கு அடிமைப்பட்டு ஒரு பிசின் போல அந்த பாவம் அவர்களை ஒட்டி விடுவதை நாம் பார்க்கின்றோம். இதை நான் இப்படி விளக்கலாம். சுமார் 1 கிலோ எடை கொண்ட ஒரு உலோக துண்டினாலே மேலே எழுந்து பறக்க முடியுமா என்று கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? அது ஒரு காலம் முடியாது. என்னென்று சொன்னால் அந்த 1 கிலோ எடை கொண்ட அந்த உலோகத்துண்டு புவியீர்ப்பு சக்தி என்று சொல்லப்பட்ட அந்த காரியத்துக்கு அது அடிமைப்பட்டிருக்கிறது. எனவே அது எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அதனால் மேலே எழுந்து பறக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, கிட்டத்தட்ட 1,85,000 கிலோ எடை கொண்ட ஒரு விமானத்தினாலே, அதுவும் ஒரு லோகத்தினாலே செய்யப்பட்டதுதான். அந்த லோகத்தினாலே செய்யப்பட்ட 1,85,000 கிலோ எடை கொண்ட ஒரு விமானத்தினாலே பறக்க முடிகிறது. எப்படி? காரணம், அது புவியீர்ப்பு சக்திக்கு அல்ல, தன்னை வேறொரு சக்திக்கு அது ஒப்பு கொடுத்திருக்கிறது. ஒரு பறக்கும் சக்திக்கு. அது ஆங்கிலத்திலே ஃபோர்ஸ் ஆஃப் ஆக்சிலரேஷன் என்று சொல்வார்கள், அல்லது அதை ஆர்முடுகளின் சக்தி என்று சொல்வார்கள். எனவே இந்த விமானம் தன்னை இந்த சக்திக்கு ஒப்பு கொடுத்திருப்பதினாலே அதனாலே மேலெழுந்து பறக்க முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த விதமாக நாம் பாவத்திற்கு அடிமைப்பட்டிருந்தாலும் கூட நம்மால் மேலெழுந்து பறக்க முடியும். இதுதான் அந்த ரகசியம். இதைத்தான் பவுல் இப்படியாய் அவர் அழகாக சொல்கின்றார். ரோமர் 8:2 கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கிற்றே. இந்த வசனத்திலே அவர் இரண்டு விதமான பிரமாணங்களை குறித்து அல்லது ரெண்டு விதமான சக்திகளை குறித்து அவர் சொல்கின்றார். முதலாவது என்ன விதமான பிரமாணமாம்? அது பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணம். இந்த பாவம் மரணம் என்ற அந்த பிரமாணம் கிட்டத்தட்ட இந்த புவியீர்ப்பு சக்தியை போல அவனை கீழே ஈர்க்கக்கூடிய, நம்மை அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு பிரமாணமாய் இருக்கிறது. ஆனால் கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் நம்மை மீண்டும் அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே எடுக்கக்கூடிய ஒரு பிரமாணம் என்பதாக பவுல் மிக அழகாக சொல்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பாவம் மரணம் என்கின்ற அந்த காரியத்துக்கு நம்மை ஒப்புக் கொடுத்திருப்போம் என்று சொன்னால் நாம் அதற்கு அடிமைப்பட்டவர்களாகவே இருப்போம். ஆனால் நம்மை கிறிஸ்து இயேசுவின் அந்த ஆவியானவருடைய அந்த சக்திக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம் என்று சொன்னால் அந்த ஆவியானவர் நம்மை மறுபடியும் மேலே எழுந்து பறப்பதற்கு அல்லது பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மேலே எழுந்து வருவதற்கு அவர் நமக்கு உதவி செய்யக்கூடும். அதனால் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்படியே சொன்னார், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலையாவீர்கள். ஆம், குமாரன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே உங்களால் விடுதலையாக முடியும். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் பலவிதமான பாவ பழக்க வழக்கத்துக்கு அடிமைப்பட்டவராக, ஒருவேளை பெற்றோருக்கு தெரியாமல் இருக்கலாம், அல்லது பெரியவர்களுக்கு மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ரகசியமான சில பாவ பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கலாம், அல்லது எல்லோரும் தெரிந்த ஒரு பாவத்துக்கு கூட நீங்கள் பழக்கத்துக்கு நீங்கள் அடிமைப்பட்டிருக்கலாம். எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலையாவீர்கள். பாருங்கள், கெட்ட குமாரன் அவன் என்ன செய்தான்? அவன் தகப்பனிடந்து பிரிந்து போய் அவன் பாவத்திற்கு அடிமையாகி அவன் பாவத்திலே வாழ்ந்து கொண்டுதான் என்று பார்க்கின்றோம். ஆனால் அவன் ஒரு தீர்மானம் எடுத்தான். என்ன? நான் மறுபடியும் எழுந்து என் தகப்பனிடம் போவேன் என்று அவன் தீர்மானம் எடுத்த பொழுது அவனுடைய வாழ்க்கை மாற்றப்பட்டது. அதே போல்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஒரு தீர்மானம் எடுத்து மறுபடியும் இயேசுவிடம் நாம் திரும்பி வரும் பொழுது இயேசு நம்மை அந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குவேன் என்று சொல்கின்றார். இதைத்தான் பர்சனல் ரிலேஷன்ஷிப் என்று சொல்வார்கள். ஆண்டவரோடு ஒரு தனிப்பட்ட உறவுக்குள்ளே வருகின்றதான ஒரு வாழ்க்கை. அருமையானவர்களே, இதுவரை உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் அழித்துக் கொண்டிருந்தது போதும். ஒருவேளை இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடிமைப்பட்டிருந்த காரியத்துக்காக நீங்கள் வாழ்ந்தது போதும். இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை ஒரு புதிய வாழ்க்கைக்கு அழைக்கின்றார். அந்த புதிய வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கை மாற்றப்படும் என்பதாக இயேசு சொல்கின்றார். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலையாவீர்கள். எனக்கு தெரிந்த ஒரு தூரத்து உறவினர் ஒரு தம்பி இருந்தார். அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி அநேகமாக தன்னுடைய வாழ்க்கை அநேக நாட்கள் தன்னுடைய வாழ்க்கையை அவர் அழித்து கொண்டிருந்தார். அவருடைய பெற்றோர்கள் எவ்வளவோ அவனை அந்த நல்வழிப்படுத்த அந்த போதைப் பொருளிலிருந்து மறுபடியும் அவனை வெளியே எடுப்பதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தார்கள். ஆனால் அநேக முயற்சிகள் எடுத்தும் அவருடைய வாழ்க்கையிலே அந்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியிலே முடிந்தது. அந்த பெற்றோரை நான் ஒருமுறை சந்தித்த பொழுது நான் சொன்னேன், இந்த தம்பியுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வேண்டும் என்று சொன்னால், முதலாவது அவனுடைய வாழ்க்கையிலே அவன் இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை மாற்றாவிட்டால் ஒரு மனிதன் தனியாக தன்னுடைய வாழ்க்கையிலே அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியாது என்று சொல்லி சொன்னேன். அது மட்டுமல்ல, அவன் இருக்கின்ற அந்த சூழ்நிலையிலிருந்து அவனை நீங்கள் வேறொரு சூழ்நிலைக்கு, வேறொரு இடத்திற்கு நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்றால் அவன் வாழ்கின்ற சூழ்நிலை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது என்று சொன்னேன். அதே விதமாக அந்த வாலிபனுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை ஆண்டவர் கொண்டு வந்தார். அவனுடைய வாழ்க்கையை அவன் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்த பொழுது அவன் அந்த பழைய பாவ பழக்க வழக்கத்திலிருந்து ஆண்டவர் வெளியே வர அவனுக்கு கிருபை செய்தார். அவனுடைய சூழ்நிலை மாறியது, அவனுடைய வாழ்க்கை மாறியது, அவனுடைய ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளே அவன் வர ஆரம்பித்தான். இதைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே நாம் இப்படியாய் வாசிக்கின்றோம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவை ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. பாருங்கள், இவ்வளவு ஒரு அழகான ஆச்சரியமான ஒரு காரியம். நாம் கிறிஸ்துவுக்குள்ளே வரும் பொழுது நாம் புது சிருஷ்டியாக மாற்றப்படுகின்றோமா? இப்படியாக நாம் புது சிருஷ்டியாக மாற்றப்படும் பொழுது என்ன நடக்கிறது? நம்முடைய வாழ்க்கையிலே பழையவை ஒளிந்து ஆண்டவர் எல்லாவற்றையும் புதுமையாக புதிதாக மாற்றி தருவேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு காரியத்திற்கு நாம் அடிமைப்பட்டிருப்போம் என்று சொன்னால் இன்று நாம் இயேசுவிடம் வருவோமா? இயேசுவே என்னுடைய வாழ்க்கையை மாற்றும், எனக்கு ஒரு புது வாழ்க்கை தாரும் என்று சொல்லி நாம் கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்கின்றார், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் வரும் பொழுது, கிறிஸ்துவுக்குள் இருக்கும் பொழுது அவன் ஒரு புதிய சிருஷ்டியாக மாற்றப்படுகிறான் என்று சொல்கின்றார். வண்ணாத்தி பூச்சியை பார்த்திருக்கிறீர்களா? அது சிறகடித்து பறக்கும் பொழுது அதை பார்க்க எவ்வளவோ சந்தோஷமாக இருக்கும். அதற்கு காரணம் அது ஒரு புதிய வாழ்க்கையை பெற்றதாக இருக்கிறது. ஆனால் அதனுடைய பழைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதை கம்பளி பூச்சியாக அல்லது மயிர்கொட்டி புழு பூச்சியாக அதை சொல்வார்கள். அதை பார்த்தாலே அது அருவருப்பாக இருக்கும். யாரும் அதற்கு அருகில் போகவும் அவர்கள் போக விரும்ப மாட்டார்கள். காரணம், அதனுடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதாக இருக்கும். ஆனால் அது தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளும் பொழுது கம்பளி பூச்சியாக இருந்த ஒரு பூச்சி ஒரு வண்ணாத்தி பூச்சியாக தன்னுடைய சிறகுகளை அடித்து மேலெழுந்து பறக்கக்கூடிய ஒரு வண்ணாத்தி பூச்சியாக அது மாற்றம் பெறுகிறது. பிரியமானவர்களே, இதே போல்தான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிதான ஒரு மாற்றத்தை கொண்டு வருகின்றார். எப்படி? நாம் கிறிஸ்துவுக்குள்ளே வரும் பொழுது கிறிஸ்து நம்முடைய பழைய வாழ்க்கையை மாற்றி நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தருவேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். நம்மை அர்ப்பணிப்போமா? ஒருவேளை ஒரு தவறான பழக்க வழக்கமாக இருக்கலாம், அல்லது தவறான ஒரு உறவாக இருக்கலாம், அல்லது தவறான ஒரு அடிமைத்தனமாக இருக்கலாம், மனைவிக்கு தெரியாத ஒரு பாவமாக இருக்கலாம், அல்லது கணவனுக்கு தெரியாத ஒரு பாவமாக இருக்கலாம், பெற்றோருக்கு தெரியாத ஒரு பாவமாக இருக்கலாம். எப்படிப்பட்ட ஒரு பாவமாக இருந்தாலும் இயேசு சொல்கின்றார், நான் உங்களை மாற்றி உங்களுக்கு ஒரு புதிய ஜீவனை, ஒரு புதிய வாழ்க்கையை தருகிறேன். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவை ஒழிந்து எல்லாம் புதிதாக மாறும் என்று சொல்கின்றார். நம்மை அர்ப்பணிப்போமா? இந்த வேளையிலும் நம்முடைய கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஜெபத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். கிருபையுள்ள எங்கள் பரம தகப்பனே, இந்த நாளிலும் அடிமைத்தனத்தில் இருந்து நீர் எங்களுக்கு விடுதலை தருகின்ற ஆண்டவர் என்ற அந்த சத்தியத்தை நாங்கள் அறிந்து கொண்டோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் எங்களை சம்பூர்ணமாய் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் பொறுப்படும். அவர்கள் எந்த விதமான அடிமைத்தனத்துக்குள்ளே இருந்தாலும், எந்த விதமான பாவத்துக்குள்ளே இருந்தாலும் உம்மால் அவர்களை விடுவிக்க முடியாத எந்த சக்தியும் இல்லை ஆண்டவரே. உம்மால் மாத்திரமே அவர்களை விடுதலையாக்க முடியும் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் விசேஷமாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். அவருடைய வாழ்க்கையில் இருக்க எந்த விதமான அடிமைத்தனங்களாக இருந்தாலும் அவற்றிலிருந்து வெளியே வர நீர் அவர்களுக்கு கிருபை செய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபம் கேட்கிறோம். ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் தேவ ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் நிறைந்த நாளாக அமைவதாக. ஆமேன்.
இந்த வேளை உந்தன் பாதம் இந்த தூசியை, இந்த வேளை உந்தன் பாதம் இந்த தூசியை, உந்தன் அடிமை என்றே நான் தாழ்த்துகிறேன் யாம். உந்தன் அடிமை என்றே நான் தாழ்த்துகிறேன் யாம். இந்த வேளை உந்தன் பாதம் இந்த தூசியை. எந்த நீதி இவ்வுலகில் ஒன்றுமில்லாத, எந்த நீதி இவ்வுலகில் ஒன்றுமில்லாத, கந்தை என்று கர்த்தா என்னை தாழ்த்துகிறேன்.
தாழ்த்துகிறேன் யார். தந்தை என்று கர்த்தா என்னை தாழ்த்துகிறேன் யார். இந்த வேளை உந்தன் பாதம் இந்த தூசியை. பெருமை பேராசை நீங்க பேதையாமின்னில், பெருமை பேராசை நீங்க பேதையாமின்னில், ஊனூதீர பெருமையற்று தாழ்த்துகிறேன் யார். ஊனூதீர பெருமையற்று தாழ்த்துகிறேன் யார். இந்த வேளை உந்தன் பாதம் இந்த தூசியை. தந்தருள்வாய் எந்த நீக்கும் தாழ்மையின் ஆவி, தந்தருள்வாய் எந்த நீக்கும் தாழ்மையின் ஆவி. இந்த பாரில் எல்லார் முன்பும் தாழ்ந்து போகவே, இந்த பாரில் எல்லார் முன்பும் தாழ்ந்து போகவே. இந்த வேளை உந்தன் பாதம் இந்த தூசியை.
இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்ததற்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நிகழ்ச்சியின் மூலம் தாங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை எங்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். எமது முகவரி: சத்தியவசனம், தபால் பெட்டி எண் 55, 9 Venkatraman தெரு, Chinnachokkikulam, Madurai 625002.
தேவனை துதிப்போம், நேற்றுமின்றும் என்றும் மாறா. தேவனை.